ஹாய் ஹலோ வணக்கம், குட் மார்னிங்க. இன்னைக்கு வந்து காலையிலேயே உங்களோட கஸ்தூரி பாய் அண்ட் நான் வந்தாச்சு பார்த்துடுங்க. ம்
மீன் வாங்க போகிற மக்களே, எல்லாரும் வாருங்க சாப்பிட.
போதும், இதே டைலாக வெளியே கேட்டு கேட்டு போர் அடிக்க படி.
வேற என்ன சொல்லணும்?
ம் ம் எங்கள் மீன் கடைக்கு போகிறா பார்த்துடுங்க. ம் ம்
மூணு பேருக்கு வாங்கணும்.
இவ்வளோ ரூபா கொண்டு போகிறா?
மருமகளுக்கு வாங்கணும், எங்கள் மாமிக்கு வாங்கணும், எனக்கு வாங்கணும்.
ம் ஊருக்கு ஊருக்காக உழைக்கும் கஸ்தூரி பாய்.
பாருங்க என்ன மக்களே,
ஆமாங்க, நம்ம வீட்டு பக்கம்லாம் ஒரு பழக்கம் உண்டு தெரியுமா? யாராவது ஒருத்தவங்க மீன் கடைக்கு போனாங்க அப்படி சும்மா தான் பிடிச்சேன்.
ஆமாப்பா தள்ளி போட்டுரும்.
உடனே பாருங்க எல்லாரும் அவ என்ன யாஸ்திரம் தரேன் இப்படிலாம் செய்யா.
ஏப்பா
இது பாருங்க, இங்க இன்னைக்கு எங்க அம்மா இன்னைக்கு அழகா காட்டன் சாரி தான் கட்டியிருக்காங்க. இந்த சாரிக்கு மேட்சா இங்க பாருங்க பூவை அவங்க ஃப்ரெண்டு கொடுத்தது. தலையை எப்படி வைக்கி
ஏப்பா
இந்த ஏன் போங்கிறத விட மாட்டா. அப்புறம் இது கோயில் உள்ளதை பற்றிடுங்க சரியா? ம் என்ன மீன்மா வாங்குவா இன்னைக்கு?
ஏதாவது எனக்கு பிடிச்ச மீன் வாங்குவேன்.
ஓஹோ, அடுத்தது அப்படியே ஒரு டைலாக் சொல்லு, அப்படியே ஒரு டைலாக் சொல்லு.
சரி மக்கள், எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க மக்களை சாப்பிட. சரியா? குழம்பு வச்சு சாப்பாடு தான்.
அதில் நிறைய பேர் கமெண்ட் போட்டாச்சு, ஒரு லாரி பிடிச்சி வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு.
வரட்டு.
உண்மையாவே வந்தா எங்க அம்மா கொடுப்பா பார்த்துடுங்க. ஓகேவா? சரி, லைக் பண்ணுங்க. Thank you.